வேற ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை அவன் மார்க்கெட்டிங் பண்றான், அவங்க ஸ்டாலினை மார்க்கெட் பண்ண சொல்றான்னா ஓகே.
ஓகே. ம்.
நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு 41 உயிர்களோட அரசியல்ல விளையாடுறத நீங்க வந்து என்ன பண்றீங்க, உங்களுக்கு மனசு கேட்காம நான் வேற எதுலயே கூட சம்பாரிச்சுட்டு போயிடுவேன், இந்த காசு 15,000 20,000 எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, எனக்கு கொடுத்துறீங்க.
அரசியல். உயிர்ல விளையாடுறது தவறு. ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், உங்களோட கன்சென்ட்ல நீங்க நான் என்ன நீங்க கேட்டாலும் நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன் நடந்தாலும் சொல்ல ரெடிங்கிற ஒரு தைரியத்துல நீங்க இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணிவிட்டேன். அந்த ஆடியோல உங்களை அவன் மண்டே கழுவுறதுக்காக மார்க்கெட் ஏஜென்சி யூஸ் பண்ண பேர் நபர் யாருன்னா மதன் கௌரி. காரணம் என்னன்னா அவரும் வீடியோ போட்டிருக்காரு.
வீடியோ போட்டு.
ஆனா அவர் பணம் வாங்கிட்டு போட்டாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
காரணம் என்னன்னா அந்த கரூர்ல முப்பெரும் விழா நடந்துச்சுல, அதாவது என்னன்னா 1.5 லட்சம் சேர் போட்டு 1 லட்சம் பேர் வெளில இருந்தாங்க அப்படிங்கிறது அந்த தருணம், அந்த செய்தி வந்து எல்லாருக்கிட்டையும் மாட்டிடுச்சு.
ம். ஒன். ம்.
காரணம் என்னன்னா எல்லா ஸ்கிரிப்டும் ஒரே ஸ்கிரிப்ட், ஒரே ஸ்கிரிப்டா இருக்கிறதுனால மாட்டிட்டாங்கல்ல.
ம்.
ஸோ அந்த மாட்டுறதுனால இந்த வாட்டி என்னன்னா ஸ்கிரிப்ட் வேற, கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 3-4 ஸ்கிரிப்டை நீங்க வந்து உங்க பாணியில சிம்பாலிக்கா ஓட்டணும், திட்டணும். விஜய் ரொம்ப திட்டினீங்கன்னா உங்களுக்கு காசு அதிகம்.
காசு அதிகம்.
ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஈவன் நேற்றுக்கு கூட நான் அந்த வீடியோ மதன் கௌரியோட போடும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200K followers வச்சிருக்கவங்க, 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கவங்க எனக்கு வந்து கீழே கமெண்ட்ல போட்டிருக்காங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அவங்க அடுத்து என்னோட ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட சொல்லுவேன். நான் பொறுத்த முதல் போட்டு உடச்சு அவங்களோட இமேஜை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் என்கொயரி நடக்கும்போது நான் சொல்லும்போது எனக்கும் அந்த அதிகாரிகளுக்குள்ள இருக்கிற அந்த கான்பிடென்ஷியலான ஒரு என்கொயரி தான் அது.
கான்வர்ஸ். ம். ம். விஷயம்.
அது வெளியே மீடியாவுக்கு போகாது.
ம்.
ஸோ அதுல அந்த அந்த தருணத்துல சொல்லுவேன், யார் அமிச்சா, யாரு கொடுத்தா, ஃபுட்டேஜ் யாரு, மதன் கௌரி என்கொயரி பண்றதா, இல்ல வந்து என்ன என்கொயரி பண்றதா, இல்ல வந்து இன்ஃபுளுசரா மார்க்கெட் ஏஜென்சியை என்கொயரி பண்றது, அது அதிகாரிகளோட கடமை.
கடமை.
நான் அங்கதான் சொல்லுவேன்.